Welcome to Alpha Coaching Centre. எல்லோருக்கும் வணக்கம். ஸோ நம்முடைய இன்ஸ்டியூஷனில் வர இருக்கக்கூடிய பிஇஓ எக்ஸாமுக்காக, பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர் இந்த எக்ஸாமுக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு புதிய டெஸ்ட் பேட்ச் ஆனது நவம்பர் மந்த் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ, சரிங்களா? ஸோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் மந்த் போட்டிருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ ஆனுவல் பிளானர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நவம்பர் மந்தில் போட்டிருப்பாங்க. எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் போட்டிருப்பாங்க. ஸோ நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாதம் இருக்குது. ஸோ அந்த அஞ்சு மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஇஓ எக்ஸாமுக்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணால் போதும், ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஇஓ எக்ஸாமோட கம்ப்ளீட் வேர் டு ஸ்டடிங்க, ஓகேங்களா? ஸோ சிலபஸில் வந்து என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்றத ஃபஸ்ட் நீங்கள் பாருங்கள். ஸோ பிஇஓ எக்ஸாம் சிலபஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ அந்த குரூப் ஃபோர் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Tamil syllabus, history of Tamil literature. உங்களுக்கு தமிழ்லேருந்து ஒரு பதினெட்டு மார்க் கேட்பாங்க. ஸோ இங்கிலீஷ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினெட்டு மார்க் கேட்பாங்க. மேக்ஸ் அப்படியே கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் தான், ஓகேங்களா? மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ஸு. சயின்ஸு, ஓகேங்களா? அதில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹிஸ்ட்ரி இருக்கும். இது அப்படியே கம்ப்ளீட்டாக டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜாகிரஃபி அண்டு எக்கனாமிக்ஸ், ஓகேங்களா? ஸோ ஸோ இங்கே ஜாகிரஃபி அண்ட் எக்கனாமிக்ஸ் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியும் பாலிட்டி இருக்கும், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு டென் மார்க்கு. அதுக்கு அடுத்த சைக்காலஜி, ஓகேங்களா? ஸோ நீங்கள் இங்கே சப்போஸ் நீங்கள் டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இங்கே படிக்க வேண்டியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கிலீஷ் படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி படிக்கிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? இல்லை சார், நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டிஆர்பி ஸ்டூடெண்ட் தான் சார், நான் வந்து டெட் எக்ஸாமுக்கு, பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு, பிஇஓ எக்ஸாம் படிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் படிக்க வேண்டியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைக்காலஜி ஆல்ரெடி டெட்டு பேப்பர் டூவில் படிச்சிருப்பீங்க, பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து படிச்சிருப்பீங்க. நீங்கள் இங்கே அடிஷ்னலாக படிக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெட்டுக்கு தாண்டி நீங்கள் கொஞ்சம் இங்கிலீஷ் மட்டும் கொஞ்சம் அதிகமாக படித்தா போதும், ஓகேங்களா? ஸோ நம்முடைய இன்ஸ்டியூஷனில் வர இருக்கக்கூடிய இந்த பிஇஓ எக்ஸாமுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக ஒரு டெஸ்ட் பேட்ச் ஆனது ஆரம்பிக்க போகிறோம், சரிங்களா? நவம்பர் மந்த்லேருந்து ஆரம்பிக்க போகிறோம். ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ நான் வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வேர் டு ஸ்டடி கொடுத்துருவோம், ஓகேங்களா? நிறைய பேர் கேட்டிருந்தீங்க சார் வேர் டு ஸ்டடி வந்து எனக்கு அனுப்புன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேர் டு ஸ்டடி நம்முடைய பிஇஓ பிளேலிஸ்ட்லேயே இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஃப்ரீயாக வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சார் எனக்கு வந்து அந்தளவுக்கு டைம் கிடையாது நோட் பண்ணி பார்க்க, ஆக்சுவலாக யூடியூப்பில் போட்டிருப்போம், அதாவது ஒவ்வொரு வீடியோவை பார்த்து நீங்கள் நோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்கேஸ் எனக்கு முடியாது சார், எனக்கு நீங்கள் இதுமாரி எனக்கு ஜெராக்ஸ் பண்ணி சார், ஆக்சுவலாக கலர் ஜெராக்ஸ் கிடையாது, இதுமாரி இது மாதிரி எனக்கு ஜெராக்ஸ் பண்ணி எங்கள் வீட்டுக்கு கொரியர் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நான் உங்கள் வீட்டுக்கு வந்து கொரியர் பண்ணிடுவோம், சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வருதுங்க. உங்களுக்கு வந்து எப்படி கொடுத்துருப்போம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து சிலபஸ் கொடுத்துருப்போம், ஓகே, பிஇஓட சிலபஸ் கொடுத்துருப்போம். செகண்ட் பேஜும் சிலபஸ் இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கான வேர் டு ஸ்டடி, ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு நம்முடைய இன்ஸ்டியூஷன் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ஒன்றுக்கு வந்து எப்படி கொடுத்துருப்போம், மொத்தம் நம்ம இன்ஸ்டியூட்டில் டெட் பிஇஓ எக்ஸாமுக்கு வந்து டோட்டலாக தேர்ட்டி டெஸ்ட்டு பிளான் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே ஒன் ஃபிஃப்டி மார்க் இது மாதிரி வரும், ஓகேங்களா? ஹிஸ்ட்ரியில் ஐம்பது மார்க்கு, இங்கிலீஷில் ஒரு ஐம்பது மார்க்கு, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி முப்பது மார்க்கு, ஜிகேல டுவெண்ட்டி மார்க். இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி மார்க்கு. ஒரு த்ரீ மூணு மணி நேரம் எக்ஸாம் எழுதுற மாதிரி இருக்கும். இந்த டெஸ்ட்டை நீங்கள் ஆன்லைனில் எழுதிக்கலாம், பிடிஎஃப் கொடுத்துருவோம், டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதிக்கலாம். இல்லை அப்படின்னா குமராபுரத்தில் இருக்கக்கூடிய ஐன்ஸ்டீன் மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் டைரெக்டாக வந்து நீங்கள் டெஸ்ட் வந்து எழுதிக்கலாம். ஸோ அது மாதிரி வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துருப்போம். உங்களுக்கு எது கன்வீனியன்ட் இருக்கோ அதை வந்து யூஸ் பண்ணிக்காங்க, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து டெஸ்ட் ஒன்றுக்கான டாபிக் கொடுத்துருவோம். ஓகேங்க, யூனிட்டு அதோட டாபிக் கொடுத்துருவோம். ஸோ இந்த டாப்பிக்கு நீங்கள் எங்கேருந்து படிக்கணும்? எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஹிஸ்ட்ரியில் யூனிட் ஒன் டாபிக் சொல்லிட்டு அப்படின்னா அந்த டாபிக் நீங்கள் எங்கேருந்து, ஓகேங்களா, எந்த கிளாஸு, எந்த டேமு, எந்த சப்ஜெக்ட்டு, அந்த லெசனோட பேர், லெசனோட டைட்டில் ஃபுல்லாகவே கொடுத்துருவோம், ஓகேங்களா? ஸோ இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டாப்பிக்கை நீங்கள் இந்த பாடத்துல படித்தா மட்டும் போதும், சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹிஸ்ட்ரிக்கு, இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கு, ஓகேங்களா? சங்க இலக்கியம், சங்கம் பற்றிய குறிப்புகள் அப்படிங்கிற டாபிக் இருந்துச்சு அப்படின்னா அது எங்கேருந்து படிக்கணும் அப்படிங்கிற கம்ப்ளீட்டாக, ஓகேங்களா? ஸோ இந்த வேர் டு ஸ்டடி மட்டும் இருந்துச்சு அப்படின்னா போதும் உங்களுக்கு. சார் உங்களுக்கு வந்து அடிஷ்னலாக வந்து நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருப்போம், ஓகேங்களா? ஸோ ஏன் இந்த ஸ்பேஸ் அப்படின்னா, ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதே டாப்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, வேறு ஏதாவது எங்கேயாவது படிச்சிருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ அதை கூட நீங்கள் வந்து இந்த இடத்துல நோட் பண்ணி வச்சுக்கிறதுக்காக இந்த எக்ஸஸாக ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். இது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூனிட்டுக்கான டாப்பிக்கு, ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான topic plus where to study இதெல்லாம் கம்ப்ளீட்டாக கொடுத்துருவோம். செகண்ட் டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா science, English, maths, next Tamil தகுதி தேர்வு இருக்கும், ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து படிக்கணும் அப்படிங்கிறது வந்து கம்ப்ளீட்டாக கொடுத்துருப்போம், ஓகேங்களா? ஸோ இது மட்டும் கையில் இருந்துச்சு அப்படின்னா போதும். இதை வச்சு நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து ஈஸியாக கவர் பண்ணிடலாம், ஓகே. நெக்ஸ்ட் வந்து டெஸ்ட் த்ரீக்கு, ஓகேங்களா? ஸோ இது மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக இருக்கக்கூடிய எல்லா சிலபஸ்க்கும் உங்களுக்கு வேர் டு ஸ்டடி போட்டு நாங்கள் வச்சுருக்கோம், ஓகேங்களா? ஸோ வேணும் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா double nine five two five six three eight nine two இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணிவிட்டு உங்கள் அட்ரஸ் அனுப்பிட்டீங்க அப்படின்னா ஒரே நாளில், ஓகே, இன்றைக்கி பே பண்ணீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து கொரியர் போட்டுருவோம், சரிங்களா? ஸோ இல்லை சார் எனக்கு வந்து அமௌண்ட் பே பண்ண வசதி கிடையாது, நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் ஃபேமிலி தான் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு இந்த கம்ப்ளீட் வேர் டு ஸ்டடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா Alpha Coaching Centre B E O Exam அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மணிலேருந்து ஒரு மூணு மணி நேரம் வீடியோ இருக்கும், ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு வீடியோவை பார்த்து நீங்கள் அதை நோட் பண்ணிக்கூட நீங்கள் வந்து ஃப்ரீயாக படிச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ படிக்கணும் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிங்க, ஈஸி எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிடலாம். ஸோ டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணி டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டினியூ பண்ணலாம், சரிங்களா? டெஸ்ட் பேட்ச் வந்து இது மாதிரி கொடுத்துருப்போம், ஓகேங்களா? ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது டெஸ்ட்டு, ஒவ்வொரு டெஸ்ட்டும் one fifty mark, Tamil medium மட்டும்தான். ஸோ டெஸ்ட் பேட்சுக்கான ஃபீஸ் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, ஓகேங்களா? ஸோ இதே நம்பருக்கு double nine five two five six three nine two இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் பே பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இது வந்து டெஸ்ட் பேட்சுக்கான ஷெடியூல், பழைய ஷெடியூல், ஓகேங்களா? ஸோ பேட்ச் ஒன்று ஆரம்பிச்சிட்டோம், பேட்ச் டூ ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கு. இப்போ வந்து ஃபைனல் பேட்ச், ஓகே. பேட்ச் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பித்தோம். பேட்ச் டூ இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பித்தோம். இப்போ நவம்பர் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா பேட்ச் த்ரீ ஆரம்பிச்சிருக்கோம், ஓகேங்களா? ஸோ முன்னாடி ஜாயின் பண்ணி படிக்க ஆரம்பிங்க. ஸோ அப்போ தான் உங்களால் வந்து சிலபஸ் வந்து ஈஸியாக கவர் பண்ண முடியும், சரிங்களா? Thank you.